அதாவது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மார்க்கெட் வந்து பூம் ஆகிட்டே இருக்கு. WhatsApp, Telegram and Facebook Messenger இதெல்லாம் வந்து ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்ம், அந்த ஒரு மார்க்கெட் இருக்க மாதிரி காசு கொடுத்து ஒருத்தங்கிட்ட ஃபோனில் பேசுறது, வீடியோ காலில் பேசுறதுன்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கெட் ஒன்று பூம் ஆகிட்டே வருது. அந்த மார்க்கெட்டில் இருக்க ஆப்ஸ்லாம் தான் இந்த ஃப்ரெண்டு, தோஸ்து, வைப்லி இந்த மாதிரி நிறைய apps இருக்கு. ஸோ இதில் வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காஜா இருக்கிற பசங்க அங்கே பொண்ணுங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு காசை கொடுத்து போய் பேச ஆரம்பிப்பாங்க ஃபோனில். ஸோ இப்போ நம்ம கேட்டோம் இல்லையா, கேட்டாப்படி மோஸ்ட்லி வந்து வல்கரான மெசேஜஸ் வந்து பண்ணுறாங்க, வல்கரா வந்து பேசுறாங்க. மோஸ்ட்லி அது வந்து ஜெண்டர் ஸ்பெசிஃபிக். ஸோ இதை கேட்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஃப்ரெண்டுன்னு என்ன அர்த்தம்? We don't pay money for friends to speak. அதை பார்த்தீங்கன்னா பேசுறதுக்காக காசு கொடுப்பாங்களா?
5 நிமிஷம் உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன். நடுவில் நீ காசுலாம் எடுத்து ரொம்ப கடுப்பாயிடுச்சு எனக்கு.
ஓகே, திடீர்னு அவனுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வந்து நம்ம காசு கூட கொடுப்போம். அந்த மாதிரி இருந்தால் தான் ஃப்ரெண்டு. ஆனால் இங்கே வந்து காசு கொடுத்து பேசுறது ஃப்ரெண்டுன்ற பேரில் வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்ணிருக்காங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
I don't like it.
இதை நம்ம எது கூட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எது கூட கம்பேர் பண்ணலாம்? ஒரு சர்வீஸை காசு கொடுத்து வாங்கினா எப்படி இருக்கும்?
உன் மாமா வேலையா?